ஆண்டவர்கிட்ட அன்பு கூர்றோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் தேவன்கிட்ட என்ன செய்யறேன், டிமாண்ட் வைக்கிறோம். எனக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க, இது இப்படி கொடுங்க, அப்படி கொடுங்க அப்படின்னு சொல்லி எப்பொழுதும் என்ன செய்யறோம், ஆண்டவரை துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். சரி, ஆண்டவர் நீங்க கேட்கறலாம் கொடுத்துட்டாரு. இப்போ ஒரு கேட்குறேன், இந்த அவங்க வந்திருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு வீடு கேட்குறாங்க. உடனே ஆண்டவர் ஓ அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு சொந்தமாக வீடு தரேன்னு சொல்லிடுறாரு. அப்போ அடுத்த மாதம் எப்படி வருவாங்க?
அடுத்த ஒரு தேவையோட
வந்து ஆண்டவரே நாங்கள் கேட்டவரே எங்களுக்கு ஒரு சொந்த வீடை கொடுத்துட்டீங்க அப்படி சொல்லிடுவாங்க. சொன்ன அடுத்த நிமிஷம் என்ன கேட்பாங்க?
கார் வேணும்.
வீடை கொடுத்துட்டீங்க, ஒரு காரு கொடுத்துட்டீங்க. ஆக மொத்தத்தில் இந்த தேவைக்கு முடிவே இல்லை. ஆண்டவர் பார்ப்பாரு, இது முடியவே முடியாது போல இருக்கு. ஆனா ஆண்டவர் அவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? அன்பு குறை, எதையுமே எதிர்பார்க்காம, அப்பா காரு வேணா, பங்களா வேணா, கத்தரே நீர் வேணும் அப்படி சொல்லக்கூடிய இருதயத்தை எதிர்பார்க்கிறாரு. ஆக உள்ள வரும்போது ஏதோ ஒரு தேவையை எதிர்நோக்கியே நம்ம வர்றோம். இன்னைக்கு நம்ம என்ன தேவையே இருக்கணும் நமக்கு சொல்லுங்க? இன்னைக்கு என்ன தேவை நமக்கு இருக்கணும்? என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான்.
என் தேவையே நீங்க
சொல்லுங்க எல்லாரும், என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான்.
துக்கப்படுத்த மாட்டேன். என் தேவையே நீங்கதான்.
என் எண்ணத்தை சொல்லி சொல்லி அதை நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் எண்ணமே நீங்க தான்.
என் சொல்ல மாட்டேன். என் எண்ணமே நீங்கதான்.
இப்படி வந்திருக்கோமா யாராவது? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உள்ள வரும்போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள சொன்னீங்க. நீ சும்மா சந்தோஷமா இருந்தாலே ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக் கிடையாது. நான் எப்பயுமே சொல்றேன், உங்க பிள்ளை உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்றதுக்கு, ஆசீர்வாதத்தை சந்தோஷத்தை பெற்றுக்கொள்றதுக்கு உங்க பிள்ளை செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா?
அல்லேலூயா.
அழுகிறது கிடையாது. கட்டி அணைச்சு அப்பா டாடி நீங்க நல்ல டாடியில சொன்னா போதும், என்னடா செல்ல வேணும் அப்படி கொடுத்துருவோம். சில பிள்ளைங்க அழுது வாங்குவாங்க, அது வேண்டாம். அந்த கட்டி அணைச்சு அன்போட கேட்கிற பிள்ளைக்கு நம்ம என்ன செய்வோம்? சந்தோஷத்தை செய்வோம். இந்த அழுது கேட்கிற பிள்ளைங்க எரிச்சலோட செய்வோம். போய் தொலை, உன் தொந்தரவு தாங்க முடியல வாங்கி கொடுத்துட்டு. அப்ப நம்ம அப்பா நமக்கு எப்படி கொடுக்கணும் சொல்லுங்க? சந்தோஷமா அன்போடு கொடுக்கணும். என் பிள்ளை இன்னைக்கு என்னை தேடி வந்திருக்கு, என் பிள்ளை உண்மையா இன்னைக்கு என்ன துதிக்க போகுது அப்படி சொல்ற ஒரு உணர்வோட யாரெல்லாம் வந்திருக்கு? ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு என் தேவையை காட்டிலும் என் தேவன் பெரியவர். சொல்லுங்க, என் தேவையை காட்டிலும் என் தேவன் பெரியவர். இந்த இயேசுவால என் வாழ்க்கையில செய்ய முடியாத அற்புதமே இல்லவே இல்லை.